ஆ?
10 வருஷம் ஆகுதுப்பா.
எப்படி செத்த?
என்னைய பேசி முடிச்சு எல்லாம் பண்ணி விஷம் வச்சு கொண்டுட்டாங்கப்பா.
ஆ ஆ ஆ மெசேஜ் பண்ணிட்டாங்களா? யார் மனுஷது?
என் பிறந்த இடம் தான்ப்பா.
ஒரு தடவை மனுஷா. இந்த மறுபடியும் ஏன் போக மாட்டேன்ற?
கொஞ்சம் தாமதமாகும்பா.
என்ன தாமதம்? நீ என்ன கலெக்டரா, ஆபீசரா, போலீஸ் ஆஃபீஸரா? கரெக்டா
அவ என் தலைக்கு மேல உட்காந்துருக்காளப்பா.
இப்போ அவ ஆக்சிடென்ட் தொலைச்சிட்டு பாரு நானு.
அவ என் தலைக்கு மேலதான் உட்காந்துருக்கா.
சரி, அந்த மாதிரி அந்த கோயிலுக்கு போனேன், அங்கே என்ன சொன்னாங்க?
அந்த மவளை யாரும் கூப்பிடலையாப்பா.
ஆ, இல்லை
கூப்பிட்டு அந்த மவளை பிடிக்கலல்ல.
ஏன் பிடிக்கல? என்ன சொன்னாங்க?
அந்த மாவு உள்ள போனா சாமியை கும்பிட்டா வந்தா அவளை யாரும் அவளை கண்டுபிடிக்கவில்லையே இல்லையப்பா.
ஆ, ஏன் கண்டுபிடிக்க மாட்டேன்றாங்க எல்லா கோயிலையும்?
யாருக்கும் அவ உடம்புல நான் இருந்தே தெரியாதுப்பா.
ஆ
நீ தான் உன் இடத்துல என்னை வச்சு பிடிச்சிட்டப்பா.
ஆ ஆ
அங்கே யாருக்கும் தெரியாதுப்பா. நான் வெளியே நிற்பேன். அவ கோட்டைக்குள்ளே நான் போக மாட்டேன்ப்பா. அவ வெளியே வந்தாதான் அவ கூட வருவேன். இப்போ மேலே
ஆ. அப்போ அந்த கோயில் ஐயா கோயிலுக்கு மக போனாலே அங்கே சரிப்படுத்த முடியாதா?
ஐயா கிட்ட போனாப்பா எல்லா இடத்துக்கும் அவ போதான் செய்வா.
ஆ ஆ
எஸ்கேமாவுக்கு போனா எல்லா கோயில்களுக்கும் போவதான் செய்தப்பா.
ஆ.
அவ போற இடம்லாம் நான் ஒதுங்கி ஒதுங்கி நிற்பேன்ப்பா.
இப்போ இங்கே மட்டும்?
இங்கேயும் நான் வெளியே நின்னேன்.
ஆ
என்ன நீ உள்ள இழுத்து கூப்பிட்டுட்டப்பா.
ஆ
இல்லைன்னா நீ கூப்பிட்டாதான் நான் வெளியே தான் நின்றுருப்பேன்ப்பா.
ஆ. உன்னை விட்டுருவேன் நான் விட்டுருவேனான்னு கேட்டேன்.
நீ விடாம தானே என்னை பிடிக்க.
ஆ, விட மாட்டேன். உன்னை. என்னை பற்றி தெரியல.
அந்த மக்களை இப்போ கொல்ல பார்த்தேனே, அது உனக்கு தெரியுமா?
தெரியுமே,
என் உயிர் தப்பிச்சு வந்துட்டாளப்பா.
தெரியும். இந்த மாதிரி தான், இந்த மாதிரி தான்
உன்கிட்ட வந்தேன் தானே அவளை கொல்ல போனேன்.
தள்ளது இது நீ தானே, நீ தான் கிளம்புன.
தள்ள நான் தான்ப்பா. அவளை சாவடிக்கணும் தானப்பா நான் தள்ளினேன். நீ எல்லாத்தையும் காப்பாத்திட்டியா அவளை?
ஆ, என்கிட்ட வந்து சில மகன் எப்படி விடுவேன்? ம் ம்.
நீ காப்பாத்தி கொண்டு வந்தியே. அவளை உளுந்து நான் கொல்லுன்னு தானே தள்ளினேன்.
தள்ள முடியும் சொன்னால ஏதாவது ஆச்சா?
முடியாம தான் கொண்டு வந்துட்டியே.
நான் அந்த மகத்தை நான் ஃபோன் பண்ணி பேசினேன்ல.
அந்த மாவு வந்து தேடினால தேடி கொண்டு வந்துட்டால.
ஆ, ஆமாம்.
அவளை கொல்லும் தான் நானும் முடிவு பண்ணேன்.
நீ பண்ணுவியா?
அதான் அவளை விட்டு போகாம இருக்கேன்.
என் நாமத்தை நீ கொண்டு முடியுமான்னு கேட்டேன்.
அதனால தான் அவளை விட்டு போகாம இருந்தேன். அவளை எப்படியா ஒரு வழியாச்சுக்கு உயிரை எடுக்கணும்னு பார்த்தா அவளை பண்ண விடாம பண்ணுதப்பா நீ இருந்து தடங்கள்.
ஆ,
எனக்கு
சரி, என்ன கூட எடுத்துக்கியா? உயிர் எடுத்துக்கியா?
எனக்கு உன் உயிர் வேண்டாப்பா.
ஏன் ஏன்
என் தலையில அவ தான் உட்காந்துருக்கா. அவ உயிர் தான் வேணும்
நான் கேட்குறேன், அவளை விட்டுட்டு என் தலையில உயிர் எடுத்துக்கியா? ஏன் வாயத்தோட பேச.
எனக்கு. அந்த மவ தான் வேணும்ப்பா.
அந்த மாதேவன் உன் மகன் உனக்கு மகன் சொந்தமா?
என் மவ தூங்கி எத்தனை நாள் ஆகுது தெரியுமா?
ம்.
நேற்று நைட்டு நான் அவளை படா பட்டதான் செஞ்சேன். அவ தூக்கம் இல்லாம தான் அலைஞ்சா.
தெரியும், 12 மணிக்கு தெரியும். எத்தனை மணிக்கு?
தூக்கம் இல்லாம தான் அவ 12 மணில இருந்து 4 மணிக்கு எழுந்துச்சு அவ இது பண்ணிட்டு இருக்கா.
எத்தனை மணிக்கு? இப்போ நான் தான் தெரியும், தெரியும் எனக்கு. 12 மணிக்கு ஆச்சுன்னு தெரியும் எனக்கு.
அவளை தூங்க விடாம தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அம்மா அந்த ஐயா முன்னா தான் அவ கிடக்கா.
ஆ.
ஐயா முன்னா கிடந்தாலும் நான் அவளை தூங்க விடாம தான் படா படுத்திட்டேன்.
ம் ம். சரி, ஐயார் கோயிலுக்கு போகுது, அம்மன் கோயிலில் போகுது, ஏன் இந்த மகன் மேலே இந்த மாதிரி இருக்குன்னு ஏன் கண்டுபிடிக்க முடியலன்னு கேட்டேன்.
அவங்க ஏன் சொல்லல?
அங்கதான் அதுக்குள்ள ஆள் இல்லைன்னு சொல்லிட்டோம்லப்பா.
என்ன எப்ப சொன்ன?
அதுக்குள்ள பூஜாரி இல்லைன்னு சொல்லிட்டேனே. போன சட்டத்துக்கே நான் சொல்லிட்டேனப்பா.
என்ன சொன்ன?
அதுக்குள்ள ஆள் நாங்க இல்லை, என்னை பிடிக்க அளவுக்கு அங்க ஆள் இல்லை.
ஆ
என் வீட்லயும் சட்டம் எடுக்கும் போது என்ன கை காங்கெல்லாம் பிடிக்க ஆள் இல்லைன்னு தானப்பா சொன்னேன்.
அப்ப இது வந்து பொய்யா?
நீ எடுத்த உண்மையான சட்டம்பா. நீ என்னைய பிடிச்சிட்டல, நீ தானே என்னை உள்ள வர வச்ச.
இங்கயா? ஆ
நான் வெளியே தான் நின்ன உன் கோட்டைக்கு வெளியே.
ம் ம்
நீ என்னை வர வச்சல கண்டுபிடிச்சி.
அப்புறம் தெரியாது எனக்கு.
இத்தனை நாள் யாருக்கும் நான் தெரியாம தானே இருந்தேன். இத்தனை வருஷம் யாராவது என்னை கண்டுபிடிச்சாங்க? ஒரே ஒரு இடத்துல கண்டுபிடிச்சாங்கப்பா.
எங்க?
என் ஊர் எல்லையில கண்டுபிடிச்சாங்கப்பா.
சரி, ஏன் காலி பண்ணல?
அவங்க காலி பண்ணல, என்னை அந்த வீட்டை விட்டு காலி பண்ண சொன்னாங்கப்பா. என் மவளை
இவ்வளோ காலி பண்ண மாமலை ஒட்டாதா?
எல்லாத்தையும் காலி பண்ண சொன்னாங்கப்பா. அடுத்தால வர மவளை என் மேல இது இது பண்ணப்பா.
ம் ம்
ஆனா அந்த மவ காலி பண்ணாம இருந்தா, அதனாலதான் நான் அந்த மவட்டே தாவுனது.
ம் சரி, இது இன்னொன்று இருக்குது யாரு? இன்னொன்று இருக்குது யாரு?
அது என் பக்கத்து வீட்டுல கண்ணுக்கு வச்சு கும்பிடுதாங்க.
ம் ம்
அந்த கோட்டையில உள்ள கண்ணி வந்து நிக்கப்பா.
அது ஏன் வரணும்? நமக்கு என்ன சம்மந்தம்?
அங்க யாரும் அவளுக்கு கையெடுக்க ஆள் இல்லை.
அது என்ன அதை இடிச்ச வச்சு எல்லாம் வந்து புரிஞ்சுக்கிறீங்களா?
அதனால அந்த மவ வெளியே வந்து அவ இது பண்ணும்போது அந்த கனிங்களை சுத்தி போடும் போது அவ பின்னாடி நான் போய் நிக்கம்பா.
ஆ ம் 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 போயிருங்க, ரெண்டு பேரும் போயிடணும். என்ன சொல்றீங்க இப்ப? நீ மேல மலை மகளை இருந்து தெரிச்சுன்னு வச்சுக்க, நான் சரக்குல போட்டுருவேன். போட போட்டு வா சரக்குல போடவா கேட்டேன். கேட்க போய் சொல்லு.
இருப்பா,
எங்க வர எங்க வர தண்ணி குடிக்க வாடான்னா என்னடா நீ இது பண்ற?
ஐயா ஆகே
ஏதோ சொல்றாங்க, வாசனை சொல்லுவாங்க.
கரும்பு எடுத்துட்டா கரும்பு எடுத்துட்டா.
தலையில பிடிக்கூடாது, என்கிட்ட ஒழுங்கா கரெக்டாக சொல்லு. கையெடு, கையெடுத்து பேசு, கையெடுன்னு எடுக்க அடிக்கவா, எடு கையெடு சொல்லு.
கொஞ்ச நாள் எனக்கு அவகாசம் கொடுப்பா. ஒரு வாரம் மட்டும் டைம் கொடுப்பா.
அது தர முடியாது, நீ முடியுமா முடியாதா மட்டும் சொல்லு என்கிட்ட.
அந்த மவளை நான் ஏதாவது பண்ணணும்ப்பா.
நீ முடியுமா முடியாது அதை மட்டும் எனக்கு சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். அடி வாங்காம நல்லதனமா போறா வந்தா சொல்லு, இல்லை நான் உதவ வாங்கிட்டு தான் சார் வர போறேன் போறேன்ற வழி வேணுமா? எது வேணும் சொல்லு, எது வேணும் உனக்கு?
நான் அந்த மவளை விட்டு போனேன் ஒரு மாசத்துக்கு என்னை விட்டு தள்ளி இருக்க சொல்லுப்பா.
ஆ அதெல்லாம் தள்ள முடியாது, அந்த வீட்டில் இருப்பாங்க. நீயும் போக முடிய முடியாது, நான் பார்த்துக்கிறேன் உன்னை. என்னால முடியாதா? என்னால் முடிய முடியாதுன்னு கேட்டேன். ஆ என்னால் முடிய முடியாது கேட்டேன். என்ன
முரளி முரளியா தண்ணி வருது தண்ணி.
சொல்லு.
நான் விட்டு போறேன்ப்பா.
இல்லை போய் சொல்லுவியா? அன்னைக்கு மாதிரி ஏமாத்துவியா? சொல்லு, கேட்கு பதில் சொல்லு. ஏய் முதல்ல என் சாப்பாடு கட்டி குடிச்சு சொல்றேன் கையில் சொல்லு, ஆயிட்டு வந்து
ஆ சரியா.
போறேன்பா. நான் உண்மைக்கு சத்தியம் பண்ணி தாரப்பா உனக்கு.
என்னது?
உண்மையான சத்தியம் நான் பண்ணி தாரேன்பா. இப்போ அன்னைக்கு உனக்கு போலீஸ் சத்தியம் பண்ணி தந்தேன்பா.
ஆ
இப்போ உண்மையான சத்தியம் உனக்கு நான் பண்ணி தாரேன்பா.
நீ என்ன சத்தியம் பண்ணி எனக்கு தெரியும். நானே மகிட்ட சொல்லிட்டேன், இவர்கிட்ட ஏன் சொன்னேன்? மேலே சொன்னாலே விட்டானே சொல்லிட்டேன். நீ போய் சொன்னாலும் சரி, நான் தப்பிக்க முடியாது. ஒரு நேரம் தப்பிக்க மறுபடியும் போய் இழுத்து போட்டால் சரக்குள்ள போட்டுவேன். இல்லை சரக்குள்ள போக முடியாது, நான் வெளியே வர முடியாது. நீ போட்டா ஆ அது அவரு ஆமாம், அதான் சரக்குடியா? அதான்
சொர கொடுங்க.
சோறு கொடுக்கே தெரியல, நீ பழைய வேலை செய்ய
அப்படியே அவரு.
சொல்லிட்டாங்கண்ணே. விழுந்துருக்கோம் தலைமை நான் சொல்றது பண்ணி தள்ளாம சொல்லிட்டு போனேன். அடிக்க மாட்டேன் சொல்லி அன்பா தான் கேட்குறேன் நான். இது போடவா? இது போடவானே?
நீ என்னை அடைச்சிடலான்னு பாக்கப்பா.
ஆமா,
என்ன உன்னால அடைக்க முடியுமா?
முடியாதா? சொல்லு சொல்லு, முடியாது மட்டும் சொல்லு.
நாங்க எத்தனை பேர் இருக்கோம் தெரியுமா அவகிட்ட?
நீ எத்தனை பேர் இருக்கு எல்லாத்தையும் எனக்கு தெரியும். நீ போய் படத்து போடுவ.
ஒருத்தி இல்லப்பா உடம்புல.
ஆ அது எனக்கு தெரியும், 5 பேர் தெரியும் எனக்கு.
நாங்க 4-5 பேரா இருக்கோம்.
அதுதான்
4-5 பேரை உன்னால பிடிக்க முடியுமா?
நான் பிடிக்க. அந்த 5 பேர் எப்படி சேர்த்தாங்க?
ஒருத்தி தூக்கு மாட்டி சேர்த்தாப்பா. என் வீட்டுக்கு எதுக்கா நிக்கா?
ஆ அப்புறம் ஒருத்தர் ஜென்ஸு ஜென்ஸு.
ஜென்ஸ் அது என் ஊருவே எல்லையில உள்ளவன்பா.
ஆ
என் வீட்டுக்கு வடக்க உள்ளவன்.
ம் இப்போ ஊருக்கு போனால் அப்படி சேர்ந்து வந்துச்சு. ம் பேச 5 பேர் பேர் சொல்லு. கேட்குறது பஸ் அடிக்க மாட்டேன். நீ நம்ம ஃப்ரெண்டாகவே இருந்துடலாம் எப்பயுமே இருந்து. சொல்லு.
ஒருத்தன் பேர் ரவிப்பா,
ரவி,
ஒருத்தன் பேர் தங்கத்துரை,
தங்கத்துரை. ம்
ஒன்னு பேர் முனி, ஒன்னு முனி,
ஆ முனி.
ஒன்னு கனி,
இருக்க இருக்க நீ வேலையெல்லாம் கரெக்டு தான் பண்ணுவேன். ம் இரு, சொல்கிற மாதிரி கொடுத்துங்க.
ஒரு கனி,
இருக்க அவனை கூப்பிட. அவனை கீழே பாரு, கொடுக்க கீழே திறந்து பாரு. ஆ ஆ ஆ ஆ ஆ இங்கே தான் இருக்கணும், அங்கே தான் தொரப்பா டோரை டபா இருக்கு பாரு திறந்து.
ஒரு கனி. ஒண்ணு என் வீட்டுல இருக்குதுப்பா, விரலுப்பா. இந்த அஞ்சுனா என் மரம் ஓடும்.
பாருங்க, டப்பா இருக்கு, பாருங்க டப்பா. எத்தனை இருக்கீங்க?
5 பேர்.
இப்போ 5 பேர் வந்துட்டீங்களா? வளர்த்து போயிருவீங்களா? பார்த்தீங்களா, 5 பேர்த்துக்கு இது வரைக்கும் எங்கே கோயிலுக்கெல்லாம் போனாங்க. ஒரு சாமியாரையும் ஒன்றும் சொல்ல முடியல என்னால். திரி ரெண்டாக மடிக்கணும். திரியா ஒன்றா ஒன்று தான், ரெண்டாக மடிக்கணும்.
மடிக்கணும்.
மடித்து திரியை நினச்சி தரணும். நான் சொல்லும்போது கொடுத்தேன்னா சரி. இப்போ வேறு என்ன வேணும் உனக்கு வேணும்?
எனக்கு ஒன்றும் வேண்டாம்,
தண்ணி கிண்ணி நீர் சீரட்டு ஆ
கொஞ்சோண்டு பூவும் தண்ணி மட்டும் கொடுப்பா, வேற எதுவும் எனக்கு வேண்டாம்ப்பா.
என்ன தண்ணி வேணும்? பால் தண்ணி வேணுமா?
உன் தீர்த்தமே வேணும், உன் தீர்த்தத்தையே கொடுப்பா.
பால் தண்ணி வேணுமா? பசி வேணுமா? ஆ ஒன்று தரேன்,
உன் தீர்த்தம் தான் வேணும்ப்பா, வேற தீர்த்தம் தான் வேணும்ப்பா, வேற எதுவும் வேண்டாம்ப்பா.
பழம் ஐயா.
நான் அப்புறமா தரேன். இந்த மலை விட்டு போனா தரேன், சரியா? சொல்லு மை தந்து.
நான் போறேன்ப்பா.
ஆனால் 5 பேர் இருந்து இந்த மகளை ஊற்றிக்கிறீங்க.
அதை நீ காப்பாத்தி கொண்டு வந்துட்டியப்பா. அவ உயிர் அன்னைக்கு போக வச்சிருப்போம்ல, நீ காப்பாத்தலன்னா அவளை நான் எப்படி தள்ளினேன்னு உனக்கு தெரியுமில்ல.
ம் தெரியும். மல்லாக்க வந்துட்டு அடிப்படை வேண்டியது படலைன்றேன்.
மல்லாக்க தள்ளலப்பா, குப்பரை தள்ளினப்பா. அவ மூக்க அடிச்சு சாகணும்ட்டு பண்ணப்பா.
ரெண்டும் ஒன்று தான். மல்லாக்கெல்லாம் கொள்ள ஒன்று தான். ம்
ஆனா நீ அதுல இருந்து காப்பாத்தி கொண்டு வந்துட்டிய அவளை கொல்ல விடாம. அவ எல்லையிலே தானே நான் கொல்ல போனேன்.
சொல்கிற மாதிரி சொல்கிற மாதிரி நினைச்சிருப்பேன், நினச்சிருப்பேன்.
என்ன நினைச்சு
சொல்கிறேன்.
அவ எல்லையிலே அவளை கொல்லணும்னு நினைச்சேன்.
நல்லவங்க தான்.
ஆ
நீ கொல்ல விடாம காப்பாத்தி கொண்டாண்டியே. நான் கூடாதானே அவ எல்லையில உள்ளதெல்லாம் விட்டேன்.
சரி. எத்தனை இது இந்த ஆத்தா எத்தனையோ ஐயா கோயிலுக்கெல்லாம் போச்சு, எத்தனையோ அம்மன் கோயிலுக்கெல்லாம் போச்சு, அங்கெல்லாம் கண்டிக்க முடியலையா?
யாருமே பிடிக்கலையே.
காரணம்
ஏன்னா நாங்க உண்மையா சட்டம் எடுத்து என்னை உண்மையா நடத்திருந்தாங்கன்னா அவங்க கையில நான் மாட்டிருப்பேன்பா.
அப்ப நல்லவன் கட்டவனா கேட்டேன். அன்னைக்கு சொன்னி என்ன சொன்ன அன்னைக்கு அந்த ஆளை பத்தி?
பேய் என்ன சொல்லுது கோயில?
அவருக்கு அந்த அளவுக்கு சட்டம் எடுக்க தெரியலப்பா.
உண்மையா பேய் சொல்லுது,
அதெல்லாம் அதால என்ன துபாக்கு சொன்ன அன்னைக்கு என்னது?
அவரு அந்த அளவுக்கு கணக்கு சட்டம் உண்மையான சட்டம் அவர் எடுத்திருந்தாருன்னா
அதான் உண்மை. வெள்ளம் ஏமாந்து
ஆ ம்
ஏன்னா அவரு இப்ப இல்ல, 7-8 வருஷத்துக்கு முன்னே என் வீட்டுல வந்து அவர் பூஜை வச்சு கலசம் வச்சாரு பாரு, அப்பவுமே அவர் என்னை பிடிக்கலாம்.
ம் ஆ ஆ ஆ
ஆனா என் வீட்டுல எல்லாம் பண்ணதான் செஞ்சாரு என்னை முறிக்கணும்னு.
ம்
என் கோட்டையில அவரால் எதுவுமே முடியல.
ம் ஆ
சரியா? அவர் வந்து அவரால் எதுவும் முடியாது.
ம்
நான் அந்த அளவுக்கு அங்க வலுவா இருக்கேன்.
ம்
அதனால அவங்களால யாராலையும் முடியல.
ஆ
உன் கோட்டைக்கு வந்து நீ என்ன கண்ணு கணமா புடிச்சிட்டப்பா.
ம் சரியாப்பா? போதுமாப்பா? சரி, போயிடுவீங்கல்ல?
என்ன பேருதான்ப்பா.
அப்போ இங்கே இந்த கோயில் எப்படி இருக்குது, அது மற்ற கோயில் எப்படி இருக்குது?
நீ உண்மையா சட்டம் எடுத்து உண்மையா வர மக்களை நல்லா வழிய காட்டி நடத்தி வாரப்பா.
ம் ம் மற்ற கோயில்?
எந்த மித்த கோயிலும் எல்லா கோயிலையும் சொல்ல முடியுமான ஒரு பட்ட கோயில் அப்படி இருக்குப்பா.
ஆ ஒரு கோயில். ஆ சரி.
எல்லா கோயிலும் அப்படி இல்லப்பா.
ம் ம்
எல்லா இடத்துலயும் தெய்வங்க இருக்காங்க. ஒவ்வொரு பட்ட இடத்துல அந்த பண்டாருங்க சரியில்லை. அதுக்காண்டி உள்ள இருக்க ஐயா குறை சொல்ல முடியாது. சரியா? ஐயா
கேட்டியா?
சரியா?
உத்தரமா தான் இருக்காரு.
ம்
பண்டாருங்க சரி கிடையாது.
ம்
பண்டாரத்தினால வர பிரச்சனை தான் இது.
கேட்டியா? அவரால் வந்தால் தான் பிரச்சனையா.
ஆமையா.
சரி, இந்த வாழ்க்கை போயிருவீங்களா 5 பேரும்? ஆ?
நான் போயிருந்தேன் ஐயா, போயிருந்தேன்.
ஆ
இப்போ உண்மைக்கு சத்தியம் பண்ணி நான் உனக்கு வாக்கு தந்து நான் போறேன் ஐயா.
லாஸ்டியா?
நான் வாக்கு தந்து உனக்கு போறேன் ஐயா.
ஒரு
உண்மைக்கு சத்தியம் பண்ணி போறேன் ஐயா.
ஒரு ஏழு சட்டம் தர. ஏய், பேயே சட்டம் தான் கேட்டுக்க. பேயே சட்டம் எனக்கு பேயா சட்டம் தர போறேன். ஆ நீயே சட்டம் கொடுக்க போறேன். ம், அதான் எங்கள் அப்பா தருவாரு.
உண்மைக்கு உனக்கு சத்தியம் தந்து உண்மைக்கு உனக்கு நான் வாக்கு தந்து போனேன்ப்பா.
ம்
போன வாரம் நான் போய் சத்தியம் பண்ணிட்டு தான் நான் போனேன்.
சரி. ம், எனக்கு தெரியும், நீ போய் தெரியும்.
இந்த வாட்டி நான் உண்மையை உனக்கு சத்தியம் பண்ணிட்டேன்.
நான் தான் இருக்குன்னு காலையில் அந்த வார்த்தை சொல்லிட்டேன், சத்தியம் சொல்லிட்டேன்.
அதைத்தான் நான் சொன்னேன்ப்பா.
ஆ ம் ம்
உண்மைக்கு உன்னை சத்தியம் பண்ணுதேன்ப்பா. என் மவளை உன்கிட்ட நான் கொல்ல முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா.
ம்
நீ காப்பாத்திருந்த நான் கொல்லணும்னு முடிவு பண்ணாலும் அவளை சாவடிக்க விடாம நீ காப்பாத்திட்டு இருக்கிய.
ம்.
நானும் என் மூத்த நேரம் மூச்சு பண்ணேன்.
என்கிட்ட வந்து நாம வச்சா போர் ஒரு தாங்களை பொறுத்தவரைக்கும் நாம வச்சாலும் யாரும் சாக முடியாது. விதி வந்தா தான் சாக முடியாது. விட விட மாட்டாரு எங்கள் அப்பன் நாராயணன்.
ஒரு 2 நாள் எனக்கு தாமரை செஞ்சேனா நான் உயிரை எடுத்திருப்போம்ல.
ம், ஆமாம். எடுத்துட்டு போய்
ஒரு நிமிஷத்துல அவளை காப்பாத்தி கொண்டு வந்துட்டிய நீ.
இப்போ நான் கொண்டு வர எங்கள் அப்பன் கொண்டு வந்தார் நாராயணன். ம், சந்தோஷமா? ஆ
அவ எல்லையிலே நான் எல்லாத்தையும் முடிக்கணும்னு நினைச்சு தானே அவளை ஊர்ல எல்லையில வச்சேன். அந்த எல்லையை விட்டு நீ காப்பாத்தி கொண்டு வந்துட்டிய.
ஆ வச்சு சாப்பிடுவ. ம், நீ சாவடிச்சிருக்கியா? நான் கேட்குறேன். ம், சரி போயிருங்களா அஞ்சு பேரும்? அதான் கைகள் தோத்தாங்க. இது சொல்கிற போடவா? ஆ இது போடவாங்க.
நான் போயிருந்தேன்ப்பா. வேண்டாப்பா, நானே விளைவிடுறேன்ப்பா அவளை விட்டு.
ஆமாம், போன அடுத்தது இதெல்லாம் போடுவேன். அப்புறம் எங்கேயும் போக முடியாது. தெரியுமா? என்னை பற்றி தெரியுமா தெரியாதா?
நான் போயிடுவேன்ப்பா.
என்னை பற்றி தெரியுமா தெரியாதாங்க?
நானே சொல்லிட்டோம்ல, போன வாட்டி போய் சத்தியம் உனக்கு கொடுத்துட்டு நான் எஸ்கேப் ஆயிட்டேன்.
என்னது? ஆ
இந்த வாட்டி உண்மையான சத்தியம் உனக்கு தாரேன்னு சொல்லிட்டோம்ல.
ஆ ஏ ஏமாத்தி பண்ணிருந்தா?
ஏமாத்த மாட்டேன்ப்பா.
ம்,
முக்கால் அடிச்சு உனக்கு 3 சத்தியம் நான் பண்ணுதப்பா.
ஆமாம். கையப்படி இந்த கைதான் ராஜா அமர்ந்துச்சு தான் என்னையும் நினச்சி கொடுத்தப்பா வரலையா?
ஐயா.
போயிருங்களா அஞ்சு பேரும்?
போயிருந்தப்பா.
ம், நாங்கள் போய் ஆடுற மாதிரி வீட்டுக்கு போகணுமா ஒரு நாளைக்கு? ஆ பார்த்துக்கல. ஆ படி, ரெண்டு கை பிடி, நான் அப்புறம் பேசிக்கிறேன். நான் ஐயா சத்தியமா?
ஐயா சத்தியமா, ஆஞ்சநேயர் சத்தியமா, நரசிம்மன் சத்தியமா,
ஆஞ்ச சத்தியமா? நரசிம்ம சத்தியமா? ஐயா மேலே சத்தியமா?
ஐயா மேல சத்தியமா,
எத்தனை பேரை சொல்லு, எத்தனை பேர் பேரை சொல்லு.
ரவி தங்கத்துறை ஒரு முனி ஒரு கனி ஒன்று என் வீட்டில் இருக்க இருளு 5 பேர் சேர்ந்துதான் ஊரில் தம்பா ரவி சங்கர்லாம் இங்குலதான் முனி கனி என் வீட்டுக்கு இருக்க அந்த போஸ்ட்ல இருந்தது.
ஆ ஆ ம் ம் ஆ ஊரில் இருந்தது. ஆ ஆ ஆ ஆ போறீங்களா? ஐயா சத்தியமா?
ஐயா மேல சத்தியமா, ஆஞ்சநேயர் சத்தியமா, நரசிம்மன் சத்தியமா, இந்த மவளை விட்டு 5 பேரும் முக்கால் சத்தியமா 3 நேரம் சத்தியமான்னு சொல்லு.
ஆஞ்ச சத்தியமா? நரசிம்ம சத்தியமா? இந்த மாலை விட்டு 5 பேரும் முக்கால் சத்தியம் முன்னாடி புரியுதா?
பேரம் போடுப்பா.
ஃபேன் போடுங்க.